மக்களே, ஒரு சூப்பரான அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, train number double two double six one, double two double six two Sethu super fast express Rameswaram to Tambaram, Tambaram to Rameswaram. தற்காலிகமாக தாம்பரம் வரையும் இயங்கிட்டு இருந்த வண்டியை பார்த்தீங்கன்னா மறுபடியும் பழைய மாதிரி ஆஹ், எக்மோர் வரையும் ரீஸ்டோர் பண்ணிட்டாங்க மக்களே. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா வருகின்ற ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, அதாவது ஏழாம் தேதி எக்மோர் வ- எக்மோரில் எக்மோர் வரையும் போகும் மக்களே. எட்டாம் தேதி கிளம்புறது பார்த்திங்கன்னா எக்மோர்லேருந்து தான் கிளம்பும். ஸோ வண்டியை பார்த்தீங்கன்னா மறுபடியும் பழையபடி எக்மோர்லேருந்து இயக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஆரம்பிக்க போகிறாங்க. அதாவது நாளைக்கு ஆரம்பிக்கிறாங்க மக்களே, ஏழாம் தேதியிலேருந்து. ஸோ ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்புற சேது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ், ஏழாம் தேதி கிளம்புற சேது சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் எக்மோர் போயிடும். திருப்பி பார்த்தீங்கன்னா ஏழாம் அஹ் எட்டாம் தேதி எக்மோர்லேருந்து தான் கிளம்பும் மக்களே. அனைவருமே பயன்படுத்திக்கோங்க. மற்ற வண்டிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், சிலம்பு எக்ஸ்பிரஸ், அஹ் சிலம்பு வந்து அது வேறு கதை, அதை நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், குருவாயூர் எக்ஸ்பிரஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக தாம்பரத்துலேருந்து இயங்குது. அதுக்கான ஸ்கெடியூலில் இப்போ வரையும் எந்த மாற்றமும் இல்லை. டிசம்பர் ஸ்கெடியூலும் இதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ கண்டிப்பாக அந்த ரெண்டு வண்டியும் பார்த்திங்கன்னா, அனந்தபுரி, குருவாயூர் ரெண்டுமே பார்த்திங்கன்னா எப்போ எக்மோர் வரையும் ஆப்ரேட் ஆகுதோ கண்டிப்பாக நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிடுறேன் மக்களே.